Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் ஜூங்கா திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனத்தை இந்த எபிசோடில் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் ஜாக்கி சினிமாஸுடைய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த படம் எப்படியா இருந்தாலும் இது வந்து லைட் ஹார்ட்டட் படமாக தான் இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த காம்பினேஷன் செம்ம ஒர்க் அவுட் ஆன காம்பினேஷன். ஸோ அதனால் ஒரு ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இந்த படத்தையும் அதே மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா மாதிரி இந்த திரைப்படமும் காமெடிக்கு உத்தரவாதம். பட் இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா மாதிரி இருக்காது. பட் ஆனாலும் இந்த படம் வேற ஒரு ஜானரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒன்று. ஓகே, ஜூங்கா திரைப்படத்துடைய கதை என்ன? விஜய் சேதுபதி வந்து கண்டக்டராக இருக்கிறாரு. அவங்களுடைய அம்மா சரண்யா பொண்ணு ஒன்று. இவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது. என்னென்னா, விஜய் சேதுபதி அப்பாவும் தாத்தா ரெண்டு பேருமே வந்து பெரிய டான் அவங்க. ஸோ அவங்க பெரிய டான் இல்லையா, அவங்களுக்கு வந்து சென்னையில் ஒரு தேட்டர் ஒன்று இருக்குது. அந்த தேட்டர் வந்து இப்போ வந்து ஒரு செட்டியார் வசம் வந்து அந்த தேட்டர் வந்து இருக்குது. ஸோ இந்த கண்டக்டராக இருக்கிற அந்த விஜய் சேதுபதி வந்து சென்னை வந்து டான் ஆகி எப்படி வந்து அந்த தேட்டரை வந்து மீட்கிறார் அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய ஒன்லைன். ஓகே, விஜய் சேதுபதி வந்து ரொம்ப அற்புதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, இந்த இடம் வந்து அவருடைய களம். ஏன்னா டைரக்டரும் அவருக்குமான அந்த ஃப்ரீக்வன்சி இருக்குல்லையா, அது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிற விஷயம். உதாரணத்துக்கு சுரேஷ் மேனன் கிட்ட வந்து பயங்கரமாக வந்து பேசிட்டு டே அந்த பேனா எடுத்துக்கிட்டியாடான்னு கேட்டுட்டு வர்றதுலேருந்து ஒரு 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 டான்னா எப்படிப்பட்ட டான், கஞ்ச டான். கஞ்ச டானுக்கு என்ன உதாரணம்? இப்போ வந்து மீஞ்சூர்கிட்ட போய் ஒரு ஜீப்பில் போய் ஒருத்தனை போய் வந்து இப்போ பருப்பு எடுக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டானு. ஆனால் போகிற வழியில் வந்து ஜீப் சும்மா போகுன்றதுக்காக இருக்கிற டிக்கெட்ஸ்லாம் ஏற்றிக்கிட்டு அது மூலமாக சம்பாதிக்கிற ஒரு கஞ்சதான். கஞ்சதான் ஏன்னா பல வந்து பயங்கரமாக ஊதாரியாக செலவு பண்ணி கடனாளி ஆக்கிட்டு போயிட்டாங்கன்றனால வந்து பார்த்து பார்த்து பண்ணுறாருன்றது தான் அந்த படம். பட் இதில் வந்து ஸோ இந்த மாதிரி வந்து அட்ராசிட்டி படம் நெடுகிலும் இருக்கின்றது. ஸோ இது ஒன்றுன்னா அதே மாதிரி வந்து பணத்தை வந்து அதிகமான கோட்டுக்கு வந்து வாங்கிட்டோன்றதுக்கு அப்புறம் வந்து கத்துற அந்த கத்தல் இருக்குது பற்றியா, அது வந்து உண்மையான கஞ்சனாக இருந்து கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை சேர்த்தவங்களுக்கு தான் அப்படி ஒரு கத்தல் வரும். அது சில பேருக்கு அது எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரையும் நான் அந்த கத்தலை வந்து அப்படி தான் உணர்ந்துக்கிட்டேன். ஒரு ஓவரான ஒரு வெறுப்பும் கோபமும் இயலாமையும் வரும்பொழுது கத்தல் அதிகமாக தான் ஆகும். தன்னை தானே கத்திக்க தோணும், நொந்துக்க தோணும், இப்படி போய் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸ்பாய்லர்ஸ் அலர்ட்டு. இதுக்கப்புறம் படம் பார்க்காத தயவுசெய்து படம் பாருங்கள். அப்புறம் அதை சொல்லிட்டு இதை சொல்லிட்டு சொல்லாதீங்க. படம் வந்து செம காமெடியாக இருக்குது. இந்த வீக்கெண்டு வந்து நிச்சயமாக வந்து இந்த படம் பார்த்து கொண்டாடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதில் மாற்று கருத்து இல்லை. பட் ஒரு சில குறைகள்லாம் இருக்குது. அதை வந்து இப்போ பேசுவோம். சரண்யா பண்ணுவோம் நான் சான்ஸே இல்லைன்னா நடிப்புங்க அது. அந்த ரங்கா லெங்காவுடைய அந்த கதையை சொல்லிட்டு ஓய் ஓய் ஓய்னு சும்மாவில் வந்து நாற்பது பேர் ஏற்றிட்டு போய் கத்தி கத்தி அதுக்கே நாலாயிரம் ரூபாய் விக்ஸு செலவு பண்ணுற அந்த ஸ்லாங்கு சான்ஸே இல்லை மேம். நான் வந்து ஃபஸ்ட்டு தேரையில் வந்து பயங்கர வசிச்சு உங்களை தான் அவ்வளோ ரொம்ப அற்புதமாக அந்த அந்த போர்ஷன் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யோகிபாபு இவருடைய அசிஸ்டண்ட்டு படம் நெருங்கி அவருக்கான அந்த கவுண்டர் பேஸ்டு வந்து ரொம்ப அற்புதமாக அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. MadonnaSebastian வந்து ஒரு பாட்டு தான் வராங்க தெலுங்கு. அதுவும் அந்த கலர்ஃபுல்லான சாங்கு எனக்கு அவங்கள வந்து நிறைய இடங்களில் பிடிக்கும் MadonnaSebastian. மிக முக்கியமாக நீங்கள் திரும்ப கூட நீங்கள் பாருங்கள், பிரேமம் படத்தில் அந்த கடைசியாக அந்த அந்த கேக் எடுத்து சாப்பிட்ற அந்த அழகு இருக்குது பாருங்கள். அது என்ன மைக்ரோ லென்ஸ் போட்டு உதட்டுக்கு க்ளோஸ் வச்சு சாச்சா. பட் இவனுங்க என்ன பண்ணானுங்க நம்ம ஆளுங்க, திடீர்னு பார்த்தா சத்யராஜ் மூஞ்ச வந்து ஒரு மீம்ஸில் போட்டு விட்டானுங்க. அதுலேருந்து எனக்கு வந்து சில காட் சில நேரத்தில் பார்த்தா அவங்க வந்து அந்த ஃபீலுக்கு வருது எனக்கு. சாரி மேம், ஏன்னா அவ்வளோ ஒரு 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 ஜோ என்ன சொல்ற ஜோஷான அழகுனா அது ஒரு அழகு, அது ஒரு மிளிர்ற அழகுன்னு சொல்லுவேன் நான். அப்படி ஒரு அழகு செம்மையாக இருந்தாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்லையும் சரி. அதே மாதிரி அந்த எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு கத்திட்டு ஓடுற அந்த சீனும் சரி, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ராதாரவி காட்ஃபாதர் கேரக்டரில் அந்த போர்ஷனே ரொம்ப நல்லா இருந்தது. காட்ஃபாதர் அவங்களுக்கு கூட கும்பல்லாம் சேர்ந்து பேசுறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மிக்சர் போட்டு சாப்பிட்றது அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ராதாரவி. அந்த பாட்டி ஐயோ நாத்தனா விட்டு நான் நடிப்பு ஸ்டைலு. சுரேஷ் மேனன் அவரும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் ஜுங்கா அப்படின்றது கேரக்டர் வந்து யார், என்ன, எப்படிப்பட்ட லந்தெல்லாம் அது கொடுக்கும் அப்படின்றது ரொம்ப அழகாக பண்ணது. அதே மாதிரி மௌனராகம் கார்த்தியை வச்சு கலாய்ச்சி தள்ளது. அதே மாதிரி பழி வாங்குறதுக்காகவே நீங்கள் படம் பார்ப்பீங்களாடான்ற டைலாக்ஸ்லாம் வந்து செம்ம. எனக்கு இந்த படம் வந்து இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து சுரேஷ் மேனன் வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் பணம் அதிகமாக சேர்ந்துட்டா ஒரு தடிப்போட பேசுவாங்க இல்லையா, எப்போ பார்த்தாலும் போராட்டம், இந்த ஒரு ஒரு ஹைட்ரோ கார்பன் பண்ண முடியாது, ஒரு எட்டு வழி சாலை போட, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஏழைங்களை கூட்டு வச்சு ஒரு இடத்துல வச்சு கொளுத்திடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்துக்கு இப்போ வந்து ஹீரோ என்ன பேச போகிறான் அப்படின்ற ஒரு தவிப்பு எனக்கு இருந்துச்சு. இதுக்கு பதில் சொல்லணுமே ஹீரோ. இப்போ என்னன்னா அந்த அந்த ஆக்ட் நிஜமாலுமே சொல்கிறேன், அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தார் விஜய் சேதுபதி. என்னன்னா அப்புறம் என்ன மயிரிட நீங்கள் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கெல்லாம் ஷாம்பு பாக்கெட்டு, மயிர் பாக்கெட்டு, மட்டை பாக்கெட்டு போடுறீங்க. ஆயிரம் எதுக்கு ரீசார்ஜ் வந்து பத்து ரூபாய்க்கு போட்டு மூணாயிரம் ரூபாய் எடுக்கிற, எதுக்கு ஃபுல்லாக போட வேண்டியது ஆயிரம் ரூபாய்க்கு தான் ரீசார்ஜ் பண்ண போட வேண்டியது. ஏன்னா பணக்காரர் ரொம்ப கம்மி, ஏழை கிட்ட இருந்து உருவதுக்காக அதெல்லாம் பண்ணுற அந்த அந்த ஆசம் டைலாக். ஸோ வில்ல வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி கேட்டிருக்கான். அப்போ வந்து ஹீரோ வந்து அதை துவம்சம் பண்ணுற மாதிரியான ஒரு பதில் அவன் சொல்லணும். என்ன சொல்ல போறான்ற ஒரு ஆர்வத்தோடு நான் பார்த்துட்டு இருக்கேன். சான்ஸே கிடையாது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா அந்த சேஷையிலேருந்து எப்படி நீங்கள் சோரன்றீங்க அப்படின்றதா இருக்கட்டும். அதே மாதிரி அந்த தேட்டர் ஓப்பன் பண்ணுறப்ப பாப்கார்ன் இந்த இதில் வந்து டிக்கெட்டோட பாப்கார்ன் இலவசம் அப்படின்ட்டு செம்ம நக்கல் சத்தியம் தேட்டர்லாம் போட்டு கீழ் கீழ் கீழ்ச்சதாகட்டும், மல்டிப்ளெக்ஸ் எல்லாத்தையுமே கிழிச்சது அதுதான். ஏன்னா ஒரு நண்பர் எழுதியிருந்தார், படம் பார்க்குறப்ப இன்ட்ரோல் விட்டாலே எனக்கு பயமா இருக்குதுங்க அப்படின்றாரு. யோசிச்சு பாருங்க, படம் பார்க்க போயிட்டு அவனா இன்ட்ரோல் விடுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாப்கார்ன் ரேட்லேருந்து பார்க்கிங் ரேட்லேருந்து கொள்ள லாபம் அடிக்கிறதுனால தான் சினிமா வருது. அதை வந்து போகிற போகிற தன்னுடைய படத்தில் சொன்ன விஜய் சேதுபதிக்கும் சரி கோகுலுக்கும் சரி நம்மளுடைய வாழ்த்துக்களை நிச்சயமா தெரிவித்துக் கொள்வோம். பாரு சாயிஷாவை சொல்ல, சாயிஷா செம்ம சூப்பராக இருந்தது. இந்த செகண்ட் ஹாஃப்ல ஒரு பெரிய சேசிங், அந்த சேசிங்லாம் முடிஞ்சதும் ஒரு மாதிரி அயற்சியாக இருக்கும்பொழுது அது ஏரி சீன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. தன்னுடைய ஜஸ்டிஃபிகேஷன் வந்து அதை சொல்கிறது, அந்த காதலை வெளிப்படுத்துகிற இடம், அது அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சாயிஷா என்ன டான்ஸுங்க, என்ன ஹிப், என்ன ஸ்ட்ரக்சர், பா சான்ஸே கிடையாது. அதுவும் அந்த ஒபேரா இதில் வந்து அந்த ரெட் ட்ரெஸ்ஸோட ஆடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க வந்து அவங்க வந்து உள்ளார டான் வந்து உள்ளார வந்துட்டாருன்றப்போ ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. டாட்லியோட ஒளிப்பதிவும் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சிகளை வந்து எடுத்திருந்தது. சித்தார்த் விபினுடைய பாடல்களில் ரெண்டு பாடல்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது.
அந்த ஆகாயம் தாண்டியும் கூட்டிப்போ கூடவே ஆளில்லா தீவுகள் கூட்டிப்போ கூடவே, இந்த பாட்டு எனக்கு அவ்வளோ பிடிச்ச பாட்டு. இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு இந்த படத்தில். ஸோ எடிட்டிங் வந்து செபு ஜோசப். ஃபைட்லாம் ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சேசிங் சீன் தான் என்னை பொறுத்தவரையும் படத்துக்கு வந்து ஒரு கொஞ்சம் அந்நியமாக இருந்தது. ஏன்னா ஒட்டவே ஒரு லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா இருந்தது. பட் இருந்தாலும் ஓவராலாக படத்தை முடிச்சு பார்க்கும்பொழுது இந்த படம் வந்து ஒரு காமெடி என்டர்டெய்னர். இந்த வீக்கெண்டில் வந்து ஜாலியாக ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான விஷயம் இது அப்படின்றத மாற்று கருத்தில் இந்த திரைப்படத்துக்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் ஐந்துக்கு மூன்று. ரௌத்ரம் மாதிரி படத்துலையும் என்னால் பின்ன முடியும், இந்த மாதிரி காமெடி ஜானலையும் என்னால் பண்ண முடியும்ட்டு கோகுல் வந்து இந்த படத்திலையும் தன்னை நிரூபித்திருக்கின்றார். வேற என்ன, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறி வருவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம்.